வாரத்தின் முதல் நாள் சீடர்களுள் இருவர் எருசலேமிலிருந்து ஏறத்தாழ 11 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஊருக்கு சென்று கொண்டிருந்தனர். அந்த ஊரின் பெயர் எம்மாவு என தொடங்குகிறது இந்த நற்செய்தி பகுதி. இந்த சீடர்கள் இயேசுவின் 12 திருத்தூதர்கள் அல்ல. ஒருவேளை இயேசு தனக்கு முன் இருவர் இருவராய் அனுப்பிய 72 அல்லது 70 சீடர்களில் இருவராக இவர்கள் இருக்கலாம். அல்லது இயேசுவின் போதனைகளை கேட்டு அவரை மனதளவில் ஏற்றுக்கொண்ட நிக்கதேம், அரிமத்தியா நகர் யோசேப்பு போன்றவர்களாக இருக்கலாம். இந்த இருவரில் ஒருவர் பெயரை மட்டுமே கிளியோப்பா என பதிவு செய்கிறார் லூக்கா. இருவர் தாம் சென்றார்களா அல்லது இருவர் சாட்சிக்கு தேவை என்பதால் இருவரை லூக்கா தேர்ந்தெடுக்கிறாரா என்பது பற்றிய தெளிவு இல்லை. ஆனால் ஒன்று மட்டும் தெளிவாக இருக்கின்றது. தங்கள் சொந்த ஊரான எருசலேமை விட்டு அகன்று 11 கிலோமீட்டர் தூரமுள்ள எம்மாவு நோக்கி வேகமாக செல்கின்றனர். வாரத்தின் முதல் நாள் கல்லறைக்கு சென்ற பெண்கள் திரும்பி வந்து கல்லறையில் இயேசு இல்லை என்ற செய்தியை சொல்கின்றனர். இந்த செய்தியை படிப்படியாக பரவி இவர்கள் காதுக்கு வர எப்படியும் காலை 8 அல்லது 9 மணி ஆக இருக்கும். அப்பொழுது எருசலேமை விட்டு புறப்படுகிறார்கள். மாலை 6 மணிக்கு எம்மாவு வந்து விடுகிறார்கள். 9 மணி நேரத்திற்குள் 11 கிலோமீட்டர் தூரத்தை கடக்கிறார்கள் என்றால் அவர்கள் வேகமாகவும் பதற்றமாகவும் நடந்திருப்பார்கள் என்பதை நாம் யூகித்து கொள்ள முடிகிறது. ஏன் இந்த வேகம்? ஏன் இந்த பதற்றம்? ஏன் இந்த கலக்கம்? தங்கள் சொந்த ஊரை எருசலேமை இவர்களுக்கு ஏன் பிடிக்கவில்லை? தங்கள் தலைவரை அது சிலுவையில் அறைந்து கொன்றதாலா? அல்லது தங்களையும் தேடி அது வருவதாலா? அல்லது உயிர்ப்பு பற்றிய செய்தியை ஏற்றுக்கொள்வதில் தயக்கமா? இவையெல்லாம் கூட காரணமாக இருந்திருக்கலாம். நம் வாழ்விலும் சில நேரங்களில் நாம் நம் வாழ்வின் எருசலேமை நோக்கி தப்பி ஓடுகிறோம். எம்மாவு என்பது ஒரு தற்காலிக ஆறுதல். மனதிற்கு மிகவும் கஷ்டமாக இருக்கின்ற நேரத்தில் அலைபேசியும் தொலைக்காட்சியும் எல்லாவற்றையும் அணைத்துவிட்டு தலையணையை வைத்து கொண்டு, இல்லை தலையணை நனைத்து கொண்டே அல்லது தலையணை இறுக பிடித்து கொண்டே தூங்க துணியும் தருணம்தான் எம்மாவு. வேகமாக நடந்து செல்லும் இந்த இருவரும் தங்களுக்குள் மிகவும் சீரியஸாக ஏதோ பேசிக்கொண்டே செல்கிறார்கள். இவர்களின் பயணம் லகுவாக அமைய ஒருவர் மற்றவரின் உடனிருப்பும் இவர்களுக்கு உதவியிருக்க தோன்றும். வாழ்க்கை என்ற பயணத்திலும் ஒருவர் மற்றவரின் துணை அவசியம் என்பதற்காக தான் சபை உரையாளரும் ஒருவர் தனியாக இருப்பதை விட இன்னொருவரோடு சேர்ந்திருப்பது நல்லது என்று சொல்கிறார். இவர்கள் எந்த அளவிற்கு தங்கள் உரையாடலில் ஆழ்ந்திருக்கிறார்கள் என்றால் அருகில் ஒருவர் நடந்து வருவதை கூட அவர்கள் கவனிக்கவில்லை. நம் வாழ்க்கையிலும் அப்படித்தான். அன்றாட கவலைகளில் மூழ்கியிருக்கும் நாம் அந்த நேரங்களில் கடவுள் நம்மோடு வருகிறார் என்பதை கூட பார்க்க தவறிவிடுகிறோம். வழிநெடுகிலும் நீங்கள் ஒருவரோடு ஒருவர் பேசிக்கொண்டிருப்பது என்ன என கேட்கின்றார் இயேசு.
இயேசுவின் உரையாடல் மிகவும் நேரடியாக இருக்கிறது. நீங்கள் யார், என்ன, எங்கே போகிறீர்கள், எங்கிருந்து வருகிறீர்கள் என்ற எந்த ஃபார்மாலிட்டியான வார்த்தைகள் இல்லாமல் இருக்கிறது. இயேசுவின் கேள்வி, நாங்கள் என்ன பேசினால் உமக்கு என்ன என்று இவர்கள் சொல்லியிருக்கலாம். ஆனால் தங்கள் துன்பத்தை யாரிடமாவது பகிர்ந்து கொண்டால் நலமாக இருக்கும் என எண்ணியதால் அவர்கள் இயேசுவிடம் மனம் திறந்து பேசுகின்றனர். சில நேரங்களில் சிலர் நம்மிடம் தங்கள் மனதை திறந்து பேசுவார்கள். ஆச்சரியமாக இருக்கும். முன்பின் தெரியாத என்னிடம் அவர்கள் ஏன் இதை சொல்கிறார்கள் என்று நினைப்போம். ஆனால் சில நேரங்களில் நாம் முன்பின் தெரியாத நபராவது நாம் சொல்வதை கேட்க மாட்டாரா என நினைத்து அவர்களிடம் மனம் திறக்கிறோம். அந்த இரு சீடர்களின் உள்ளுணர்வை மூன்று வார்த்தைகளில் பதிவு செய்கின்றார் லூக்கா. ஒன்று முகவாட்டம், இரண்டாவது ஏமாற்றம், மூன்றாவது மலைப்பு அல்லது வியப்பு. முகவாட்டம். தன் சகோதரன் ஆபேலின் காணிக்கை ஏற்கப்பட்டு தன் காணிக்கை நிராகரிக்கப்பட்ட போது முகவாட்டத்தோடு நிற்கிறார் காயின். மனதின் சோகத்தின் காணக்கூடிய வடிவம் முகவாட்டம். மனதின் கவலை, இயலாமை முகவாட்டமாக வெளிப்படுகிறது. முகவாட்டத்தின் எதிர்ப்பதம் முகமலர்ச்சி. நிறைவு இருக்கும்போது முகம் மலர்கிறது, குறை இருக்கும்போது முகம் வாடுகிறது. எம்மாவு இளவல்களின் வாழ்வில் நம்பிக்கை தந்த இயேசு இன்று குறைந்து விட்டதால் இவர்கள் முகம் மாடிவிடுகிறது. ஏமாற்றம். அவர்கள் இஸ்ரேலை மீட்கப் போகிறார் என்று நாங்கள் எதிர்பார்த்திருந்தோம். ஆனால் தலைமை குருக்களும் ஆட்சியாளர்களும் அவருக்கு மரண தண்டனை விதித்து சிலுவையில் அறைந்தார்கள். அவர் அப்படி இருப்பார், இப்படி இருப்பார், அப்படி வருவார், இப்படி வருவார் என எதிர்பார்த்தோம். ஆனால் இப்படி ஒரு தோல்வியாக இறந்து விட்டாரே என ஏமாந்து விட்டனர் சீடர்கள். பிரிக்க முடியாது எது என்று கேட்டால் எதிர்பார்ப்பும் ஏமாற்றும் என எளிமையாக நாம் சொல்லிவிடலாம். மலைப்பு. ஆனால் இன்று எங்களை சேர்ந்த பெண்களுள் சிலர் எங்களை மலைப்புக்குள்ளாக்கினர். அவர்கள் விடியற் காலையில் கல்லறைக்கு சென்றார்கள். அவருடைய உடலை காணாது திரும்பி வந்து வானதூதர்களை கண்டதாகவும் இயேசு உயிரோடு இருக்கிறார் என்று அவர்கள் கூறியதாகவும் சொன்னார்கள். எங்களோடு இருந்தவர்களும் சிலரும் கல்லறைக்கு சென்று அப்பெண்கள் சொன்னவாறு இருக்க கண்டார்கள். ஆனால் அவர்கள் இயேசுவை காணவில்லை என ஒரே மூச்சில் சொல்லி முடிக்கிறார் கிளியோப்பா. இயேசு உயிர்த்து விட்டதை கூட நம்பிவிடலாம். ஆனால் பெண்கள் சொல்லி நம்புவதா என்பதுதான் சீடர்களுக்கு மலைப்பாக இருக்கிறது. இந்த மூன்று உணர்வுகளையும் கொண்டிருந்த சீடர்கள் மேல் பரிதாபப்படாமல் அறிவிலிகளே என்று சாடுகின்றார் இயேசு. இயேசு அவர்களின் அறியாமை எடுத்து செல்வதோடு நிறுத்தி கொள்ளாமல் மறைநூல், சட்ட நூல்கள் மற்றும் இறைவாக்கு நூல்களின் துணை கொண்டு மேசியாவின் நிலை பற்றிய விளக்கமும் தருகிறார். இப்படி விளக்கி சொன்ன இயேசுவை இருவருக்கும் மிகவும் பிடித்து விடுகிறது. எங்களோடு தங்கும், ஏனெனில் மாலை நேரம் ஆயிற்று, பொழுதும் போயிற்று என்று கூறி கட்டாயப்படுத்தி இணங்க வைக்கின்றனர். எருசலேமில் தங்கியிருப்பவர்களுள் உமக்கு மட்டும்தான் இந்நாளில் நிகழ்ந்தவை தெரியாதோ என வியக்கின்ற சீடர்கள் எம்மாவிலும் எங்களோடு தங்கும் என சொல்கின்றனர். அதாவது எங்கள் துன்பத்தில் எங்களுக்கு ஆறுதல் வார்த்தைகளை தந்த நீர் இப்போது இந்த ஆறுதலான இடத்திலும் தங்கும் என சொல்கின்றார்கள். இங்கே நாம் லூக்கா நற்செய்தியின் இலக்கிய திறத்தை பாராட்ட வேண்டும். இயேசு தன்னை அற்பம் பிற்குதலில் வெளிப்படுத்தியவுடன் இச்சீடர்கள் திரும்பவும் எருசலேம் நோக்கி புறப்படுகின்றனர். தன் சக வழிப்போக்கனிடம், ஐயோ போகாதீங்க, இருட்டாயிடுச்சு, பொழுதும் சாஞ்சிடுச்சு, எங்களுடன் தங்குங்கள் என்று தடுத்த இவர்கள் இரவோடு இரவாக புறப்பட்டு செல்கின்றனர். இப்படியாக ஒரே நாளில் ஏறக்குறைய 20 மணி நேரங்கள் நடக்கின்றனர். இவர்களுக்கு இனி இரவு பற்றிய பயம் இல்லை. மேலும் அவர்கள் எருசலேம் நோக்கி மீண்டும் செல்கின்றனர். அப்படியென்றால் எருசலேம் பற்றியும் எருசலேம் தரும் துன்பம் மற்றும் கொடுமை பற்றியும் இவர்களுக்கு பயமில்லை. இயேசுவை இவர்கள் எப்படி கண்டு கொள்கின்றனர்? அவர் அப்பத்தை எடுத்து கடவுளை போற்றி விட்டு அவர்களுக்கு கொடுத்தார். இந்த மூன்று வார்த்தைகளை கொண்டுதான் லூக்கா நற்செய்தியாளர் இயேசு நற்கருணை ஏற்படுத்திய நிகழ்வை வர்ணிக்கின்றார். இயேசு இரவு ராவுணவின் போது நற்கருணை ஏற்படுத்திய போது எல்லா சீடர்கள் மத்தியிலும் வேகமாக பரவியிருக்கின்றது. ஆகையால் தான் அப்பம் எடுத்தல், கடவுளை போற்றுதல், அவர்களுக்கு கொடுத்தல் என்னும் செயல்களை இயேசுவோடு பொருத்தி பார்க்கின்றனர். இச்சீடர்கள் அறிவிலிகள் அல்ல, மாறாக இயேசு என்றால் யார், அவர் என்ன செய்தார், அவர் எப்படி நினைவு கூறப்படுகின்றார் என எல்லாவற்றையும் அறிந்திருக்கின்றனர். அவர்களின் கண்கள் திறந்தவுடன் அவர் மறைந்து விடுகிறார். இதுதான் கடவுளின் திருவிளையாடல். அவர் இன்னும் கண்களுக்கு புலப்பட்டு கொண்டிருந்தால் அவர் கடவுள் அல்ல. காண்பையெல்லாம் மனித நிலை சார்ந்தவை, காணாதவை அனைத்தும் இறை இயல்பு சார்ந்தவை. ஆகையால் தான் காண்பவற்றை விட காணாதவற்றை நம் மனதில் பதிக்க வேண்டும் என வலியுறுத்துகின்றார் தூய பவுல். இச்சீடர்கள் சொந்த ஊர் திரும்பிய போது மட்டுமல்லாமல் தங்களுக்கு நிகழ்ந்ததை அடுத்தவர் முன் எடுத்துரைக்கிறார்கள். இயேசுவின் உயிர்ப்புக்கு சான்றும் பகர்கிறார்கள். முகவாட்டம், ஏமாற்றம், மலைப்பு என இருந்தவர்கள் இப்போது சான்று பகரும் துணிச்சல் பெறுகின்றார்கள். இவர்கள் பெற்ற உயிர்ப்பின் அனுபவமே இவர்களின் இந்த மாற்றத்திற்கு காரணமாக இருக்கிறது. நம் வாழ்வில் எம்மாவு எது? நம் வாழ்வில் இன்று நாம் அனுபவிக்கும் எருசலேம் எது? நம் வாழ்வில் முகவாட்டம், ஏமாற்றம், மலைப்பு தருவது எது? எம்மாவு சீடர்களின் வாழ்வு நமக்கு ஒரு அழகிய இறை தேடலை முன்வைக்கிறது. எந்த அளவிற்கு இயேசுவை அவர்களுக்கு பிடித்திருந்தால் அவர்கள் இவ்வளவு சோகமாக மாறியிருப்பார்கள். என் இறைவன் என்னோடு இல்லை என்ற உணர்வு அவர்களை இந்த நிலைக்கு தள்ளிவிடுகிறது. இறைவன் என்னோடு இல்லாத நேரத்தை நான் எப்படி உணர்கிறேன்? இறைவனை நான் வேண்டுமென்றே என் வாழ்வை விட்டு வெளியேற்றுகிறேனா? இறுதியாக வாழ்வின் எருசலேம் எது? நான் எதிலிருந்து தப்பி ஓட நினைக்கிறோம்? தற்காலிகமான ஆறுதல் எம்மாவு கூட இயேசுவின் பிரசன்னத்தால் நிரந்தர ஆறுதலாகிறது. ஏனெனில் அவர் நிரந்தரமானவர். நம்மோடு வழிநடக்கும் இறைவனை கண்டு கொள்ளுதலே ஆறுதல். அதுவே நம் வாழ்வின் எம்மாவு.